தமிழ்நாடு மின்வாரியத்தில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கணக்கீட்டு பிரிவு ஊழியர்கள் பெரம்பலூர் மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடியு சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது மின்வாரியத்தில் பணியாற்றி வரும் கணக்கீட்டு பிரிவுகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், மொபைல் ஆப் மூலம் கணக்கிட்டு பணி செய்திட புதிதாக மொபைல் போன் அல்லது டேப் வழங்கிட வேண்டும், மொபைல் டேட்டாவிற்கு மாதந்தோறும் ஐநூறு ரூபாய் வழங்க வேண்டும், பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கை வலியுறுத்தப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்டம் கொளக்கரவாடி காமராஜ் நகர் பகுதியில் முப்பது நாட்களாக பழுதடைந்த மின்மாற்றியை சீரமைக்காததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மின்வாரிய மேற்பொறியாளர் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இந்த போராட்டத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஒரு மாதம் ஆயிடுச்சு டிரான்ஸ்ஃபாரம் போய் ஒழுங்கான எந்த பதிலும் இல்லை, எந்த நடவடிக்கை இல்லை. இங்கே வந்து கேட்டாலும் குளராடில் வைக்கிறோம், அங்கே வைக்கிறோம், அங்கே வைக்கிறோம், காமராஜர் நகர் கொண்டாந்து வைக்கிறோன்னு ஒழுங்கான பதிலே கிடையாது. அதனால் நாங்கள் சாலை மறியல் பண்ணுறோம்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.